மனிதனின் ஆத்துமாவை இறைவன் அவரது சொந்த சாயலில் படைத்து வைத்திருக்கிறார். அத்தனை ஆத்துமாக்களுக்கும் உணர்வுகள் ஒரே மாதிரியாகவே இருக்கும். மனம், அறிவு, ஞானம் என்ற மூன்றின் அடிப்படையில் மனிதன் செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் தான் அவன் வேறுபட்டு காணப்படுகிறான். சிலர் மனம் சொல்வதை கேட்கிறார்கள், சிலர் அறிவு சொல்வதை கேட்கிறார்கள், சிலர் ஞானத்தின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தை கொண்டு வரும். அறிவு இந்த உலகிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். மனம் எல்லோருக்கும் உண்டு. அங்கிருந்து பேசும் இறைவனின் குரலை சிலர் மட்டும்தான் கேட்கிறார்கள். ஞானமே இறைவனாயிருக்கிறார். அறிவு, மனம், ஞானம் மூன்றும் ஒரே சமநிலையில் செயல்படும் மனிதன்தான் ஒரு மனிதனாக இருப்பான். ஐம்புலன்களையும் அடக்கி ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து தியானித்து வசனங்களை சொல்லி பிரார்த்தனை செய்து பாருங்கள். தேவ சித்தம் உங்களுக்கு வெளிப்படும். உங்கள் உணர்வுகளை நீங்கள் மதிக்கத் தொடங்கும் போது மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுப்பீர்கள். உணர்வுகளுக்கு ஜாதி, மதம், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசம் இல்லை. உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். உணர்வு என்பது ஆத்துமாவுக்கு சம்பந்தப்பட்டது. ஆத்துமாவுக்கு அழிவு இல்லை. அது நித்திய ஜீவனுக்குள் தேவனுடன் இணைந்துவிடும். ஆமேன்.